மாறணைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண் அணிமாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவால் அறிந்துன் இருதாளிரைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து.